மருமோளே, சிவா போன் போட்டானா?
ஆமா மாமா, புதன்கிழமை வாரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ, வரட்டும் வரட்டும். வந்ததும் ஒரு வாரம் லீவு போட்டுருங்க. போட்டு நல்லா சுத்துங்கன்னு.
இல்ல மாமா, நிறைய பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கு.
அதெல்லாம் என்கிட்ட சொல்லுங்க, என்னென்ன வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
நீர் பார்க்குற வேலைக்கு இங்க ஒழுங்கா சம்பளம் வர மாட்டேங்க. இதுல இவர் வேற அங்க வேலை பார்க்க போறாராம்.
எக்க, தலை லேசா வலிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் டீ கொண்டு வாங்களே.
வேற உமா, உன் கொண்டையை அறுத்து விட்டுருவேன். நானும் இது பேசக்கூடாதுன்னு பார்த்தா ஓவரா பேசிட்டு இருக்கேன். போக வேண்டியதானே உன் புருஷன் வீட்டுக்கு?
இல்ல இல்ல, அங்க போகிற எனக்கு இஷ்டமே இல்லக்கா. நெட்டவள்ளி சொல்லுத வரைக்கும் இங்கதான் இருப்பேன்.
இங்க பாருங்க, எனக்கு அவசரமா பணம் வேணும்.
என்ன டீ, 200 300 ரூபா கூடயே இல்லாமல் இருக்க? தாரேன்.
எனக்கு 35,001 ரூபா வேணும்.
35,001 ரூபாயா? என்னத்துக்கு?
ஆமா, அவசரமா தேவைப்படுது.
உனக்கு என்ன டீ அவசர தேவை?
தருவீரா மாட்டீரா? ஆ, எனக்கு செலவுக்கு பணம் தேவைப்படுதானே செய்யும்.
1000 500னா தரலாம். 35,001 ரூபாயாம். வேணா ஒன்று பண்ணுவேன், அந்த ஒரு ரூபாயை தாரேன்.
என்னை ரொம்ப அவமானப்படுத்துவீரு.
அத்தை, நான் உங்களுக்கு தாரேன்.
என்னது பிச்சை போடுதையோ? நான் என்ன பக்கத்தவ வாங்கிட்டெல்லாம் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? என் மாவன் தெரிசாட்ட வாங்குவேன், என் மாமன் சிவாட்ட வாங்குவேன், என் தம்பிகிட்ட வாங்குவேன்.
ஏதாவது அவசரமா இருக்கும், நான் தாரேன். நல்ல மருமவ இப்படி எங்க கிடைக்கும்?
ஏ ஜால்ரா, பேசாம இரி. நீலாம் ஒன்னும் எனக்கு தர வேண்டாமா, போ. தருவீரா மாட்டீரா?
என்கிட்டலாம் அம்பிட்டு பணம் இல்லை, கிளம்பு கிளம்பு.
சீ, இந்த ஆள்லாம் ஒரு புருஷனா? சரி, நம்ம ஏதாவது நகையை அடகு வைப்போம்.
மாமா, நான் தாரேன், நீங்க கொடுக்கற மாதிரி கொடுங்களே.
எம்மா, இவ எங்கேயாட்டு போய் ஏமாறதுக்கு தாம்மா வாராரா. இவளை பணம் இவளுக்கு தேவையே கிடையாது, அவளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது.
பாவம் அவங்க.
அவ பாவமா, அவ இந்த ஊரையே வித்துருவா.
ஆமா, தலைவர் சொல்றதுதான் கரெக்ட். அது ஊரையே வித்துரும். சரி, நாம ரீல்ஸ் பண்ணுவோம். நெய்யாகுமா வேப்ப எண்ணெய் நெய்யாகுமா? விண்மீனுக்கு தண்ணி மேல சந்தேகமா?
எப்படி கிடந்து ஆடுதா பாரு. சீ, பொம்பளைய பாரு பொம்பளை. கழுத்துல கிடக்கிற செயினை கொண்டு அடகு வச்சிருவோம்.
ஏமாறாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
நீ முதல்ல அடுத்தவங்க வீட்டுல கிடந்து திங்கிறத விட்டுட்டு ஓடுவான் வீட்டுக்கு. இவன் முறைக்கு தத்துவ பாட்டு.
இக்கா, அந்த பொம்பளை வந்தாளா?
இல்லையில, இன்னும் வரலையே. 35,000 பணம் கேட்டிருந்தனே.
எனக்கு என்னமோ வருவான்னு நம்பிக்கையே இல்லை.
நிச்சயமாக வருவா. அவ தன்னுடைய மகன் பொண்டாட்டியை பிரிக்கிறதுக்காக கங்கணம் கட்டிட்டாளே, தான் நிச்சயம் வருவா. நீ என்ன பண்ண, என்னைய சுத்தி பூ அலங்காரம் வச்சுட்டு போ.
சரிக்கா.
ஏக்கா, அந்த பூ அலங்காரத்துக்கெல்லாம் ரொம்ப செலவாச்சுக்கா.
அந்த கவலை நமக்கு வேண்டாம். ஒருத்தி மாட்டிருக்காள்.
எக்கா, அவ பின்னாடி நிக்கா.
என் முன்னே வா மகளே.
ஏம்மா பின்னாடி இருக்கிறதே முன்னாடி கண்டுபிடிச்சிட்டாவல.
நீ ஏதாவது டிராமா பண்ணிட்டு ஓடு.
என் வாழ்க்கைக்கு ஒளி ஏய்த்து வைத்த அம்மாவே வணங்குகிறேன்.
சென்று வா மகனே.
நடக்க முடியாம இருந்தேன், இந்த தாய் தான் குணப்படுத்தினாவ.
முன்னுக்கு வா மகளே, முன்னுக்கு வா.
உலகத்தாயே வணக்கம்.
பணம் கொண்டு வந்தாயாம்மா?
கொண்டு வந்திருக்கேம்மா. அம்மா இப்படி மலரால அலங்காரம் பண்ணி பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கீங்களே, என்ன விசேஷம்?
<laughs> இந்த எந்த மலருமே நான் பணம் கொடுத்து வாங்கலை. நான் உட்கார்ந்த உடனே அவ்வளவும் ரோஜா பூக்கள் பூத்தது. உடனே இது எல்லாம் தன்னால இப்படி ரவுண்டு கெட்டி இருக்கு.
என்ன தாயே சொல்றீங்க? இந்த மணல்ல ரோஜா செடி பூத்துச்சா? என்ன ஒரு ஆச்சரியம்.
ஏன்னா நான் உலகத்தாய், உலகத்தாய்க்காக எல்லா செடியும் பூக்கும்.
தாயே, ரோஸ் செடி எங்கே? ரோஸ் மட்டும் இருக்கு.
எல்லாமே மறைந்து விட்டன. நாளை இங்கு வேறு செடி பூக்கும்.
தாயோட மகிமையே மகிமைதான். இந்தாங்க தாயே பணம்.
என் பாதத்தில் வைத்துவிட்டு என்னை வணங்கு. உலகத்தாய் அம்மா வாழ்க வாழ்கன்னு சொல்லு.
உலகத்தாய் அம்மா வாழ்க வாழ்க.
மன நிம்மதியோடி போயிட்டு வா தங்கமே. உன் மருமகள் உன்னை விட்டு சென்று விடுவாள். உன் மகனே வேண்டான்னு சொல்லிடுவா.
இன்னும் முதலிரவு நடக்கல, அது மட்டும் சொல்லிட்டானா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் தாயே.
முதலிரவு நடந்தாலும் நடக்காட்டாலும் அவள் விட்டு பேய் விடுவாள். நீ கவலைப்படாதே.
சரி தாயே.
வேற என்ன வேண்டும் சொல். உன் புருஷனை நாயாக மாத்தணுமா? சொல்லுமா சொல்லு.
அப்படிலாம் செய்வீங்களோ?
ஆமாம்மா, என்கிட்ட ஒரு பொடி இருக்கு. 1,00,000 ரூபாய் பொடி. அதை உன் புருஷன் மேலே தூவிட்டானா நீ என்ன மனசுல நினைக்கோ அதான் மாறிடுவான். 1,00,000 கொடுத்து நீ அதை பொடியை வாங்கிட்டேன்னா அதோட நான் ஊரை விட்டு ஓடிடுவேன். நீயும் பொடியை போட்டு போட்டு உன் புருஷன் நாயா மாறலன்னு நாயா கத்திட்டு கிடப்ப.
இப்ப கொஞ்சம் பணம் கஷ்டமா, எப்படியாவது ரெடி பண்ணி அந்த பொடி வாங்கிருவேன். என் புருஷனை என்ன மிருகமா மாத்தலாமா? நீங்களே சொல்லுங்க. இது நமக்கு கட்டுப்பட்டு கிடக்கும்.
நாயா மாத்தி சங்கிலியில கெட்டி வெளியே போட்டுறம்மா. அவன் பாட்டுக்கு கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்டு கிடப்பான். நீ சந்தோஷமா இருக்கலாம்.
ஐயோ, நினைச்சாலே சந்தோஷமா இருக்குமா. சரிம்மா, நான் எப்படியாட்டா 1 லட்சம் ரெடி பண்ணிட்டு வாரேம்மா. இப்ப என் மருமவ ஓடிடுவாள்லாமா வீட்டை விட்டு?
இன்னும் 10 நாள் தாம்மா அவ அந்த வீட்டை விட்டு ஓடிடுவாம்மா. நீ சந்தோஷமா இரி. தாயே, உலக தாய டெய்லி வணங்கு.
சரி உலகத்தாயே, நான் போயிட்டாரேன்.
அப்படி 10 நாள் ஆயும் அவ போகலைன்னா அவளுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்கு. அதை நம்ம விரட்டதுக்கு மேற்கொண்டு பூஜைகளை செய்ய வேண்டியது இருக்கும்.
அட கர்மமே, அது வேறயா? சரி உலகத்தாயே.
முதல்ல நீ இன்னைக்கு போ, அவ முன்னாடி போய் ஆசா பூசா உலகத்தாய் வருவா மாசா அப்படின்னு நீ சொல்லு. உடனே அவ மயங்கி விழுந்துருவா. அப்படி விழுந்தான்னா அவட்ட எந்த சக்தியும் இல்லை. அவ அதுக்கு ஒண்ணுமே சொல்லலை அப்படின்னா அவட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு.
அப்படியாம்மா? அவளே ஒரு மாதிரி கிறுக்கு கணக்காதான் இருப்பா. சரிம்மா, ஆசா பூசா உலகத்தாய் வருவா மாசா சொல்லி பாக்கேன்.
சரிம்மா, போயிட்டா.
ஆசா பூசா உலகத்தாய் வருவா மாசா. ஆசா பூசா உலகத்தாய் வருவா மாசா.
இந்த ஊரை விட்டு போறதுக்குள்ள இவகிட்ட ஒரு அமௌண்ட்டை கறந்துட்டு தான் போகணும். ஆமா, இல்லைன்னா இந்த ஊர்லேயே செட்டில் ஆயிட்டு இவளை டெய்லி ஒவ்வொரு பூஜை அது இதுன்னு சொல்லி இவளை மொட்டை அடிச்சு மெண்டல் ஆக்கி இவளை கடைசியில நாயாக்கி விட்டுறணும். ஆசா பூசா நான் வருவேன் மாசா. ஏங்க, நம்ம பொண்ணு வீடுன்னு இருக்கிறதே இல்லை, நீங்க எதுவுமே கேட்க மாட்டீங்களாங்க? அந்த பையனை கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அங்கே போய் கிடக்கணும். ஏன் அந்த பொண்ணு எப்பவுமே அங்கேயே போய் இருக்கு?
பேங்க் மேடம், அவ சொல் பேச்ச கேட்கவே மாட்டா. அவ இஷ்டத்துக்கு தான் அலைவா. அவ யார் பேச்சையும் கேட்க மாட்டா.
சொல் பேச்சு கேட்காத பிள்ளைய காலை வாரி நச்சுன்னு அடிக்க வேண்டியதானே, ஏன் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அவளை அடிச்சு அவ எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஓடிடுவா. கிடைக்கவே மாட்டா. 10 நாளா கிடைக்காம ஓடிடுவா. நான் முந்திலாம் அடிச்சிருக்கேன். ஓடி ஓடி போயிருவா. வவ்வால் மாரி தலையை விரிச்சு போட்டு ராத்திரிலாம் ஓடுவா.
என்னங்க நீங்க சின்ன பிள்ளைத்தனமா ரீசன் சொல்லிட்டு இருக்கீங்க?
கல்யாணத்தை முடிச்சு விட்டுருவோம். அப்புறம் அவ புருஷன் வச்சு மேப்பாரு.
பொம்பளை பிள்ளை வீடுன்னு இருக்கவே மாட்டுக்கு, எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது ஓடிடுது. கேட்டால் நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கீங்க. என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரில. நாலு பேர் என்ன தானங்க கேட்பாங்க, அம்மான்னு நீங்கள் ஒருத்தங்க போய் அந்த பிள்ளை எப்படி ரோடு ரோடா அலையுதேன்னு.
அவ இப்ப ரோடு ரோடாலாம் அலையல. அவ சரவணன் வீட்டுல தான் கிடக்கா.
கல்யாணத்துக்கு முந்தி அப்படி தங்க கூடாதுங்க, புரியாம பேசுறீங்க நீங்க.
என்ன, என்னுடைய பேச்சு ஏதோ இங்க ஓடிட்டு இருக்கு?
ஏம்மா காயத்ரி, உன்னை சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன் இப்படி பண்ற? வீட்டில் இருக்கவே மாட்டுக்க. அப்பா எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரு? உனக்கு துணைக்கு தானே, நீ எந்த நேரமும் ஓடிட்டு இருக்க.
அம்மா, நான் சரவணனுக்கு துணையா தான் இருக்கேன். அவர் பாவம், அவருக்கும் அவங்க அக்காவுக்கும் உதவி பண்ணிட்டே இருக்கேன்.
ஏம்மா அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாமா? அவங்க அக்கா தான் இருக்காங்கல்ல, அப்புறம் என்ன நீ உதவி பண்ண போற?
கணக்கு வழக்குகள், குடும்பம், சமையல், வீடு எல்லாத்தையுமே பார்க்கறேன்.
கல்யாணத்துக்கு அப்புறம் அதை தான் பார்க்க போற. கொஞ்சமாவது அம்மா அப்பா கூட இரு. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வேலைக்கு போக ட்ரை பண்ணுமா. பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு வேலை கண்டிப்பாக வேணும். ஒரு வேலையில இருந்தால் தான் நமக்கு ஒரு மரியாதை. நீ எவ்வளோ நாளைக்கு புருஷனையே நம்பிட்டு இருக்க முடியும்?
அம்மா சொல்றத கேளு காயத்ரி.
அம்மா, என் செல்லமே, புரிஞ்சுக்கோங்கம்மா. நான் கண்டிப்பா ஒழுங்கான பிள்ளையா தான் இருக்கேன்.
நீ நல்ல பிள்ளை தான். சரி, இனிமேல் கல்யாணத்துக்கு அப்புறம் அங்கே போனா போதும், சரியா? போ, வீட்டுக்குள்ள போ. அம்மா வந்து ஏதாவது சமைச்சு தாரே.
என்ன கட்டுப்படுத்த நினைச்சா நான் வௌவால் பூச்சியா மாறிடுவேம்மா.
ஏம்மா இப்படி முடிய விரிச்சு போட்டு அசிங்கமா அலங்கோலமா நிக்க?
நான் போறேன், எனக்கு நிறைய கடமை இருக்குது. கடமை என்னை அழைக்குது.
காயத்ரி, என்ன இப்படி ஓடிட்டு இருக்க?
அம்மா, நான் ஒரு 5 நாள் கழிச்சு வாரேன்.
என்ன இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டு இருக்கு? நீங்க எதுவுமே கேக்குறது இல்ல, அப்படிதானே?
பேங்க் மேடம் கோவப்படாதீங்க. பேங்க் மேடம், தக்காளி ரசம் வைக்கணுமா புளி ரசம் வைக்கணுமா?
எனக்கு முதல்ல விஷம் வைங்க.
ரொம்ப கோவமா இருக்காவோ. பேங்க் மேடம், எனக்கு ஏதாவது கடை கண்ணி வச்சு தரேன் நீங்கெல்லாம் வைக்கலையா எனக்கு கடை? பேங்க் மேடம், நான் அந்த டேட்டோ குத்துற வேலைக்கு போட்டுமா? இந்த எல்லாரும் வந்து டேட்டோ போடுவாவுல்ல கையில் காலில் முதுகுலன்னு, நான் நல்லா போட்டு விடுவேன். நான் ஒரு மாதம் கோர்ஸ் போறேன். எனக்கு டேட்டோ கடை வச்சு கொடுங்க.
சி கருமம், நல்ல கடவுள் கொடுத்த உடம்புல கண்டதையும் குத்தி கிழிச்சி படத்தை வரைஞ்சிக்கிட்டு அதுக்கு கடை வேற வைக்க போறாரோ வயசான காலத்துல. பேசாம இருங்க, நான் உங்களுக்கு பழக்கடை வச்சு தரேன்.
பல கடை நிறைய இருக்கு.
கொஞ்சம் பொறுமையா இருங்க. முதல்ல உங்க மகளுக்கு ஒரு வழி பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு வழி பண்றேன்.
ஆ சரி சரி.